வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த இரண்டு வீடியோக்களாக பார்த்து கொண்டிருக்கின்ற கூடன்குளம் திரு ஜெயக்குமார் அவர்களின் மகன் மெல்வின் மற்றும் தெற்கு தெரு சந்திரன் அவர்களின் மகள் பிரியா இவர்களுக்கான நிச்சயதார்த்த விழா கடந்த 3/9/2025 இரவு 7 மணி அளவில் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து கூடன்குளம் CSI குருவானவர் திரு ராபின் வினோ அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதற்கு மறுநாள் 4/9/2025 காலை 11 மணி அளவில் CSI ஆலயத்தில் வைத்து தாலிகட்டு வைபவம் நடைபெற்றது. அதற்கு முன்னால் நிச்சயதார்த்த மணமகன் வரவேற்பு விழாவும் நிச்சயதார்த்த மணமகள் சீர்வரும் விழாவையும் நாம் ஏற்கனவே பார்த்தோம். இப்போது நிச்சயதார்த்த விழாவையும் வரவேற்பு விழாவையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது மாப்பிள்ளை மேடைக்கு வந்தவுடன் மாப்பிள்ளைக்கு பெண்ணின் தகப்பனார் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார். மணமகளுக்கு மணமகனின் தாயார் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார். அதனைத் தொடர்ந்து மணமகன் மணமகளுக்கும் மணமகள் மணமகனுக்கும் பைபிள் மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போது மணமகள் மணமகனுக்கும் மணமகன் மணமகளுக்கும் மோதிரம் மாற்றும் நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து தன் வீட்டிற்கு வருகை தரும் மருமகளுக்கு தங்க காப்பையை நிச்சய நாள் பரிசாகவும் தனது மருமகனுக்கு கைச்செயினை நிச்சய நாள் பரிசாகவும் இரு வீட்டாரும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து எங்களது குருவானவர் மணவாழ்வில் இணையப் போகும் மெல்வின் பிரியா தம்பதிகளுக்கு கல்யாண வாழ்விற்கான சில பல யோசனைகளை கூறிக்கொண்டு ஜபித்து இந்த ஆசீர்வதித்து இந்த நிச்சயதார்த்த விழாவை நிறைவு செய்வார். அதனைத் தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த மணமகள் மற்றும் மணமகனின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் சொக்காரர்கள் என அனைவரும் மேடைக்கு வந்து தங்களது கல்யாண வாழ்த்துக்களை கூறுவார்கள்.
மனவாழ்விலும் பிரவேசிக்க இருக்கிற அருமையான அன்பு பிரியதர்சி இரண்டு பேருடைய நிச்சயதார்த்தத்தை இந்த இடத்தில் நடத்துவதற்கு உதவி செஞ்சீங்க. இரண்டு குடும்பத்தாரையும் நம்முடைய கூட விசேஷமாக திருமணத்திலே இருக்கிற மணமகளோடு என்று நிலைத்திருப்பதாக.
இப்போது மணமக்களுக்கு எங்களது குருவானவர் மற்றும் சபை ஊழியர் குடும்பத்தார் மற்றும் உதவி குருவானவர் அனைவரும் இணைந்து வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு விடைபெற்று செல்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து திரு ஏ.பி. முத்து அவர்களும் மணமகனின் பெரியப்பா மற்றும் பெரியம்மா மற்றும் மணமகனின் தம்பி ஆகியோர் வாழ்த்து தெரிவித்து விடைபெற்று செல்கிறார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு உறவினர்களாக.
இப்போ இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் டிடிடிஏ பள்ளி நிர்வாகி திரு ஜெய் அவர்களும் அவருடைய நண்பர் திரு உட்லின் அவர்களும் மற்றும் மணமகனின் தாய் தந்தையரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது koodal vlogs சார்பாக வாழ்த்து.
This is not a Christmas.
This is not a Christmas song. This is not a Christmas.
இப்போது நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கிழக்கு பகுதி திரு குமரேசன் தொழிலதிபர் அவர்கள் குடும்பமாக வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் தெற்கு திரு செல்லத்துரை அவர்கள்.
Parents are both liars. I got gifts but one subscribers. Thanks for the candy
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அத்தை குடும்ப.
basket. Oh God, another jacket. My stocking's filled with acid. Am I dreaming?
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலய சேகர கமிட்டி டிசி ஜெய் அவர்கள் மற்றும் பிரசன்னகுமார் அவர்கள் மற்றும் திரு தாமஸ் அவர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
And what just happened? This is not a Christmas. This is not a Christmas song. This is not a Christmas.
மணமகளின் அப்பா சந்திரன் அவர்களின் உறவுகள் நிறைய பேர் சென்னை வேளச்சேரியில் இருந்து வருகிறார்கள். நான் சென்னையில் வேலை செய்யும் போதே அவர்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் பெயர் மறந்துவிட்டது. தற்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் திரு பெப்சி கணேசன் அவர்கள். இணைநேயர்களே, இந்த கூடன்குளம் ஜெயக்குமார் மற்றும் கிறிஸ்டி ஜெயராணி அவர்களின் மகன் மெல்வின் அவர்களுக்கும், கூடன்குளம் தெற்கு தெரு சந்திரன் மற்றும் ஜெயலட்சுமி ஆசிரியை அவர்களின் மகள் பிரியா அவர்களுக்கும் நடந்த நிச்சயதார்த்த விழா கொண்டாட்டம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் koodal vlogs சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal vlogs. நன்றி, நல்வணக்கம். மீண்டும்.